மழையே இல்லையே, பயிரெல்லாம் வாடுதேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க தெனாலிராமனோட ஊர் மக்கள். அப்போ ஒரு சன்னியாசி அந்த வழியா உள்ள வரும்போது கரெக்டா கருமேகங்கள் திடீர்னு சேர்ந்து மழை வந்துருச்சு. ஊர் மக்கள் அந்த சன்னியாசிய கடவுளாவே நினைச்சு கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சன்னியாசி தெனாலிராமனை பார்த்து, உன்னை பார்க்க புத்திசாலித்தனமா இருக்கியே, உனக்கு ஒரு மந்திரம் சொல்லித்தரேன், அதை 1000 முறை காளி முன்னாடி போய் சொல்லுன்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. தெனாலிராமனும் ரொம்ப ஹாப்பியா அந்த மந்திரத்தை காளி முன்னாடி சொல்லுவான். அப்போ திடீர்னு ஒரு வெளிச்சம் வந்து அதுல 1000 தலையும் கையில ஒரு சூலமும் ஏந்தி காளி வந்துருவாங்க. ஃபர்ஸ்ட் தெனாலிராமன் இதை பார்த்து பயந்து குனிஞ்சி வணங்குறான். அதுக்கப்புறம் பயங்கரமா சிரிப்பு வந்துருச்சு, சிரிச்சுட்டான். காளிக்கு கோவம் வந்துருச்சு. என்ன பையா, என்ன பார்த்து சிரிக்கிற, உனக்கு எவ்வளவு தைரியம் அப்படின்னு கேக்குறாங்க. ஐயோ காளிமா, என்ன தப்பா நினைக்காதீங்க, ஒரு மூக்க வச்சிருக்க எனக்கே கோல்டு வந்தா துடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க எப்படி இந்த 1000 மூக்கு துடைப்பீங்கன்னு நினைச்சேன், சிரிப்பு வந்துருச்சு. இத கேட்ட காளியும் சிரிச்சுட்டாங்க. அப்புறம் என்ன சிரிக்க வச்ச, உனக்கு ஒரு கிஃப்ட் தரேன்னு சொல்லி ஒரு சொடக்கு சொடக்க கையில 2 பாத்திரம் வந்துருச்சு. தெனாலிராமனை பார்த்து, இதுல ஒண்ணு ஃபுல்லா நாலேஜ், இன்னொன்னு ஃபுல்லா பணம், எது உனக்கு வேணும்னு முடிவு பண்ணுன்னு சொல்றாங்க. தெனாலிராமனும் யோசிச்சு பார்த்துட்டு, ரெண்டும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு முடிவு பண்ணவா அப்படின்னு கேக்குறான். உடனே காளியும் ஓகேன்றாங்க. தெனாலியோ இதுதான் சாக்குன்னு சொல்லி அந்த பவுல்ல இருந்த 2 பவுல்ல இருந்தும் 2 ஃபுல் ஃபுல் வாய் குடிச்சிடுவான். குடிச்சிட்டு காளியை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பான். காளிக்கு திருப்பியும் கோவம் வந்துருச்சு. என்ன ஏமாத்துனியா அப்படின்னு சொல்றப்போ, ஐயோ அப்படின்னு காலில் விழுந்து, எனக்கு அறிவு மட்டும் வந்து நான் என்ன செய்ய, பணம் இருந்தாதான் நான் என் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்னு சொல்லி காளியும் உடனே பிளஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படி தெனாலிராமன் தன்னோட அறிவை வச்சு பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சான். உங்ககிட்ட கடவுள் வந்து வரம் தந்தா என்ன வரம் கேட்பீங்க? கமெண்ட் பண்ணுங்க. Thank you.